கேள்வி பார்வையாளருக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் வழக்கறிஞர் pasumpon pandian sir வணக்கம்.
வணக்கம்.
நேற்றைய தினம் மதுரையே ஸ்தம்பிக்கக்கூடிய வகையில வந்து vck தலைவர் thirumavalavan அவருடைய தலைமையில வந்து ஒரு போராட்டம் வந்து நடந்தது. கிட்டத்தட்ட இதே அந்த இடத்துல தான் பாஜக உள்ளிட்ட உங்க கட்சிக்காரங்க ஒட்டுமொத்த பாஜக இந்து முன்னணி எல்லாம் சேர்ந்து மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டத்தை முருகனை குன்றம் காப்போம் குமரனை காப்போம்னு சொல்லிட்டு கடந்த ஆண்டு வச்சிருந்தாங்க. அதே இடத்துல வந்து மதுரையே குலுங்கக்கூடிய வகையில வந்து அண்ணன் thirumavalavan அவர்கள் தலைமையான vck விடுதலை சிறுத்தைகள் வந்து பண்ணியிருக்க, நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
நேற்றைக்கு பழங்கானத்தில் மதுரையில் நடந்த விடுதலை சிறுத்தைகள் ஆர்ப்பாட்டம், அதிலே நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய நிறுவன தலைவர் தொல் thirumavalavan அவர்கள் கலந்து கொண்டு எழுச்சி உரையாற்றி இருக்கிறதை நான் செய்திகள் வாயிலாக அறிந்தேன். கூட்டமும் பிரம்மாண்டமான கூட்டம், கூட்டி வந்த கூட்டம் அல்ல, கூடி கலையும் கூட்டமும் அல்ல. அது நம்முடைய டாக்டர் thirumavalavan அவர்கள் உரை என்பது உணர்ச்சியோடும் எழுச்சியோடும் அதே நேரத்தில் ஆழ்ந்த கருத்துக்களை நடுநிலை தவறாமல் நாட்டின் நலன் கருதி, மக்களின் நலன் கருதி, மத நல்லிணக்கத்தை வலியுறுத்தி அருமையாக சொற்போரே நிகழ்த்தியிருக்கிறார். நேற்று கூட்டம் சேர்க்கிறது பெரிய விஷயம் இல்லை, அந்த கூட்டம் உணர்ச்சி பூர்வமா இருக்கணும். செத்தவங்கையில வெத்தலவா கொடுத்தது மாதிரி உட்காரக்கூடாது. அவருடைய பேச்சுக்கு அவர் ஆக்ஷன் பண்ணா ரியாக்ஷன் இருக்கணும். அந்த ரியாக்ஷன் இருக்கிற கூட்டம் தான் உண்மையான பிரதிபலிப்பு இருக்கணும். ஒரு பேச்சாளர் மேடையில பேசும்போது எதிரே இருக்கிற கூட்டம் வந்து பிரதிபலிப்பான். அது மதுரையில தான் அந்த மாதிரியான ஒரு பிரதிபலிக்கிற ரசிக அந்த கூட்டத்தை கேட்கக்கூடியவங்க வந்து பிரதிபலிப்பாங்க. thiruparankundramத்தில் மத நல்லிணக்கத்தை அப்படி நம்ம அப்படி உணர்ச்சி பூர்வமா பேசும்போது அதை கூடி இருக்கிற ஆடியன்ஸு காப்போம் அப்படி அவன் அதான் ரியாக்ஷன். இது மதுரையில தான் அதை ஆரம்பிக்கும். இது சில ஊர்கள்லாம் அப்படியே கம்முன்னு இருப்பான், எந்த வாழ்கன்னு சொல்ல மாட்டான், ஒளிவுன்னு சொல்ல மாட்டான். மதத்துவேஷமாக நடந்து கொள்ளும் சங்கிகள் கூட்டத்தை கீழே இருந்து ஒழிப்போம். அது நேற்று விடுதலை சிறுத்தைகளுடைய கூட்டத்துலதான் அதை பார்க்க முடிச்சு.
அந்த உணர்ச்சி. அப்ப அந்த கூட்டம் என்ன கூட்டம்? மத நல்லிணக்கத்தை விரும்புகிற கூட்டம். அந்த கூட்டம் என்ன கூட்டம்? சமூக நல்லிணக்கத்தை விரும்புகிற கூட்டம். அப்ப அந்த கூட்டம் என்ன கூட்டம்? அந்த கூட்டம் thiruparankundram மலையில் அசம்பாவிதங்கள் எதுவும் நடந்துவிடக் கூடாது, நூறாண்டு காலமாக எங்கே தீபம் ஏற்றப்படுகிறதோ அங்கே தீபம் ஏற்றப்பட வேண்டும். இடைச்சொருகளாக அங்கே கலவரத்தை தூண்டுகின்ற சங்கிகளுக்கு இடமில்லை. madurai மண் மத நல்லிணக்க மண். இந்த மண்ணில் நாங்கள் மத துவேசிகளை, இங்கே மதத்தின் பேரால், கடவுளின் பேரால், ஜாதியின் பேரால் இங்கே மத கலவரத்தை உருவாக்க துடிக்கின்ற இந்த மத தீய சக்திகளை பாஜக பாசிச RSS Sangh Parivar கூட்டத்தை வேரோடு ஒழிப்போம் என்கின்ற ஒரு கோஷம். அப்ப இவங்க யாரு? விடுதலை சிறுத்தைகளை வந்து என்னென்னமோ சொல்லி பார்க்கிறான். அவங்க யாரு? அந்த தலைவர் யாரு? அந்த தொண்டர்கள் திரண்டவர்கள் யார் அப்படின்னு பார்க்கும்போது நான் சொல்றதை நீங்க வந்து ஒப்பிட்டு பாருங்க. நடுநிலையாளர்கள், இந்த காணொலியை பார்க்கக்கூடிய பொதுமக்கள், படித்தவர்கள், பண்பாளர்கள், நீங்க வந்து நான் சொல்றதுல ஏதாவது நடுநிலை தவறி பேசுறான்னு பாருங்க. இதுக்கு முன்னாடி பழங்கானத்துல திடீர்னு ஒரு ஆர்ப்பாட்டத்தை சங்கியல் கூட்டம் அறிவிக்கிறான். அவன் கோஷம் பூரா எப்படி போடுறான், அவன் எப்படி வர்றான், அவனை செட் பண்ணி யார் வர்றான்? நேற்று உணர்ச்சி பூர்வமா திரண்டு வர்றாங்க. அவங்களே திரண்டு அவங்க அந்த மக்களே கூடியோட, அந்த மக்களே madurai க்கு பாதிப்பு வந்துடக்கூடாது அந்த அக்கறையோட, madurai யில வந்து மதத்தின் பெயரால் கலவரம் நடந்தக்கூடாது, ரத்த களரி ஏற்பட்டக்கூடாது அக்கறையோட வர்றாங்க. அப்ப அதை பாக்குறான். ஆனா அவன் பூரா எப்படின்னு கேட்டா, பூராத்தையும் 4 நாளைக்கு முன்னாடி கொண்டு வந்து madurai க்குள்ள தம் பண்ணி காடேஸ்வரா, தென்காசி, madurai யை சுத்தி சுத்தி எண்ணி போடலாம். பாஜக காரன் எத்தனை பேரு கண்டு விரல் விட்டு எண்ணி போடலாம்.
முந்தானத்தே 20 பேர் தான் கைதாயிருந்தாங்க.
முந்தா நேரத்து 3 மாவட்டம் நாங்க. அடே அப்பா, madurai மாவட்டத்தை 3 மாவட்டமா பிரிச்சு அப்படியே கங்கு கணக்கான ஆள் வந்து திரண்டுட்டு மாதிரி சொன்னாங்க.
ஆமா,
3 மாவட்டம் நாங்க திருநெல்வேலி ஆளை விட்டு என்ன விட்டேன் என்னன்னா, அவங்களுக்கு ஓட்டு வந்த டிரைவர் உட்பட மொத்தம் 20 பேர்.
டிரைவரும் கைதாங்க சார்.
ஆமா, அவங்களுக்கு ஓட்டிட்டு வந்த பாவம் ஆக்டிங் டிரைவரை கூட்டு வந்திருக்காங்க. அவங்க உட்பட மொத்தம் 20 பேர். மொத்தம் 20 பேர் 3 மாவட்டம் தானே பாஜக. இதை அவங்க தெரிஞ்சுக்கிட்டு தான் அவங்க என்ன பண்றாங்க, தென்காசி பக்கத்துல இருக்க தென்காசியில கொஞ்சம் சங்கிகள் கொஞ்சம் இருக்காங்க எனக்குள்ள. அதனால தென்காசி, நாகர்கோயில், இந்த பக்கம் காடேஸ்வரன் ஏதோ மில் தொழிற்சாலை, கைத்தறி மில்ல ஏதோ ஒரு மில்லு தொழிற்சாலை வச்சிருப்பான் போல அவன்.
Okay sir.
அவன் மில்ல பார்க்குற பூரா நைட் ஷிஃப்ட் வேலை பார்க்குற ஆளுகளை பூரா பிடிச்சி ஆளை காரில் ஏற்றி 3 பேருக்கு சாப்பாடை போட்டு ஆளை பூரா கொண்டு வந்து இது இந்த செய்தி நான் சொல்ற செய்தி விளையாட்டுக்கோ சிரிப்புக்கோ அல்ல.
நீங்க முருக பிரபக்தர்கள் மாநாட்டுக்கு வந்ததுல ஒரு பெண் மேலூர்ல இறந்து போனாங்க. யார் அந்த பெண்ணு விசாரிச்சா, வேலைக்கு போயிட்டு வந்த பெண்ணை உனக்கு 3 நேரம் சாப்பாடு கொடுக்குற வாண்டு ஏத்தி கூட்டு வந்தாங்க, தூக்கமே இல்லை, உட்கார இடம் இல்லாம மன அழுத்தத்துல இறந்து போயிட்டாங்க. முருக பக்தர்கள் முதல்ல மாநாடு நடந்தல, இது நடந்துச்சு. எதுக்குமா வந்தீங்கன்னு அவங்கள முதல்ல கேட்கறாங்க ஆஸ்பத்திரியில. ஏதோ ஒரு மாநாடு முதல்ல நடக்குது வாங்கன்னு கூட்டு வந்தாங்கன்றாங்க. இப்படிதான் அவங்களுடைய வேலை பூராம அவங்க வந்து பண்றது. இதுல கொஞ்சம் கூலி பட்டாளத்தையும் சேர்த்துக்கிறாங்க. இப்ப madurai யில என்னன்னு கேட்டா, எப்பவுமே madurai யில வந்து ஆட்கள் இருப்பாங்க, எல்லா தரப்பும். இப்ப நம்ம கூப்பிட்டாலும் வருவேன், யாரு கூப்பிட்டாலும் போவேன். அது சில சாதி அமைப்பு தலைவர்கள் அதுக்குன்னே வச்சிருக்காங்க. யாராவது பெண்ணை யாராவது கூப்பிட்டு போயிடுவானா, வேற ஜாதி பெண்ணை, அது கட்ட பஞ்சாயத்து பண்றது, அதுக்கு இவங்க காசு வாங்கி கொடுக்குறது. அப்ப மட்டும் விடுதலை சிறுத்தையோட ரகசியமா பேசிக்கிடுவாங்க மாவட்ட செயலாளர் கூட. அப்ப இங்கிட்டு தமிழ் புலிகளோட பேசுவாங்க, ஆதித்தமிழர் பேரையோட பேசுவாங்க. அப்ப மச்சன் எனக்கு நம்மளாம் ஒன்றும் அப்ப மட்டும் அந்த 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 டயத்துல மட்டும் பேசி ஒரு கட்ட பஞ்சாயத்து பண்றதுக்குன்னு இருக்காங்க.
மாமா மச்சனே அண்ணன் தம்பி
அவங்க எதுக்கும் போவாங்க? அவங்கள கேட்டா நான் பெரிய லட்சிய பாதையில போறோம், நாங்க அந்த பாதையில போறோம், இந்த பாதையில போறோம், எந்த பாதையிலும் போக மாட்டோம், காசு எங்கிட்டு இருக்கோ பீதுன்றப்ப அந்த பாதையில போறோம். அப்படி பேரில் வந்து வாங்க முருகனை காப்போம். அவங்க உடனே வேட்டியை சட்டையை பச்சை வேட்டியை கட்டிக்குவாங்க, மஞ்சள் வேட்டியை ஜிங்கு ஜக்கா ஜிங்கு ஜக்கான்ற மாதிரி வேட்டிகளை கட்டிக்கிட்டு அவங்க ஒரு 10 வேலையும் கூட்டு வாங்கடா அப்படின்னு அங்கிட்ட ஒரு 1 லட்சத்தை வாங்கினா அங்கிட்ட ஒரு 20,000 தள்ளி விடுறது, எப்படாவது வீட்டுல கொண்டு போய் அடப்பு போடுறது. இப்படி ஒரு இவன் முருக பக்தர்கள். இவங்களை பாத்தீங்கன்னாக்க வந்து நாங்க குன்றத்தை என்ன குன்றத்துல என்னடா நடந்துச்சு, குன்றத்துல குமரனுக்கு கொண்டாட்டம் மாதிரி அவங்க கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. அங்க குன்றத்துல குமரன் கொண்டாட்டம் நடந்துகிட்டு இருக்கு, 6 வேளை பூஜை நடந்துகிட்டு இருக்கு. நம்ம சேகர் பாபு நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் எப்படி இருக்காருன்னு கேட்டா அவர் சங்கியோட 100 சங்கின்னு சொல்லலாம். அந்த மாதிரி அவரு பக்த விஷயத்துல இருக்காரு. இந்த கடவுள் நம்பிக்கை அவங்கள வந்து எந்த வகையிலும் புண்படுத்திடக்கூடாது.
7000 கோயிலுக்கு மேல குடமுழுக்கு நடத்திருக்காங்க.
குடமுழுக்கு நடத்துறாரு. காலையில அவர் எந்திரிச்சா இந்து சமய அறநிலையத்துறை தலைமைச் செயலாளர் உட்காரு, மந்திரியை பார்க்க கூட ஏதாவது கோயில்ல தான் இருக்காரு. 4:30 மணிக்கு நடந்திருந்தா 4 மணிக்கு கோயில் இருக்காரு. கோயில சீர்திருத்துறது, கோயில் நிலத்தை ஆட்டையை போட்டிருப்பாங்க, சங்கீத ஆட்டையை போட்டிருக்காங்க. அதை பூரா இவர் போய் ஆட்டையை போட்டதை பூரா மீட்டு கொடுக்குறது. அந்த பணத்துல அந்த கோயில் எத்தனை பேர் சொல்றது, குறைந்த கோயில்ல தான் வருமானம் இருக்கு. ஆனா வருமானம் இல்லாத கோயில்கள் இருக்கு. அங்க பார்ப்பனர் அர்ச்சரா இருந்து சாப்பாட்டு கோயில் இல்லாம இருக்கிறவனுக்கெல்லாம் இவர் நிவர்த்தி பண்றார். கோயில் பூசாரிகளுக்கு வருமானம். இந்த வேலையில அவர் ரொம்ப இந்தியாவில எந்த இந்து சமய அறநிலையத்துறை பாஜக அமைச்சர் கட்சியில் இருக்கக்கூடிய அமைச்சர் கூட இப்படி செய்ய மாட்டான். அந்த வேலையை அவர் அந்த கட்டுப்பாடோட ரொம்ப பொறுப்போட சேகர் பாபு நடந்துக்கிற காட்சி பார்த்தா இது நடக்கிறது திராவிட மாடல் ஆட்சியா பிஜேபி ஆட்சியா அப்படின்ற மாதிரி இருக்கு சேகர் பாபுடைய வேலை.
நீங்களே இந்த மாதிரி சொல்றீங்களே சார் கருத்து.
அப்ப அந்த அளவுக்கு அவர் வந்து அந்த கண்ணியமா ஒழுக்கமா வேகமாக பிஜேபி காரன் ஃப்ராடு, கடவுளின் பேரால் மதத்தை கலவரம் பண்றவன் இவர் வந்து உண்மையிலே இந்த ஆட்சிக்கு எந்த குறை வந்துடக்கூடாது, இவங்க கடவுள் இல்லைன்னு சொல்றவங்க, இவங்க வந்து பகுத்தறிவாதின்னு சொல்றவங்க, இவங்க இந்து மதத்துக்கு எதிரானவங்க பரப்புறான். யாரு? காரைக்குடியில ஒருத்தர் இருக்கான் பாருங்க, திருட்டு பையன்.
4-5 பேர் பரப்பாங்க. h raja, annamalai, nainar, Vanathi Srinivasan, Tamilisai
அவன் இவங்க பூரா பரப்புறாங்க. ஆனா இந்த பரப்புரைக்கெல்லாம் ஒரு துளி அளவு கூட, ஒரு சொல்லணும்னா ஒரு குண்டூசி முனையளவு கூட தவறு இல்லாமல் இந்து சமய அறநிலையத்துறையை நான் எந்த பாரபட்சம் இல்லாம சேகர் பாபுவை பாராட்டுறேன்.
இப்படி பண்றதுனாலதான் கதறாங்களாங்க சார்.
நீங்க இந்த ஆமா திரும்ப கோயில் நிர்வாகத்தை கவனிக்கலாம். எவன் ஆட்டை போற சீட்டிங் பண்றேன் நிலத்தை சேகர் பாபு வந்ததுக்கு முன்னாடிதான் நிலத்தை கோயில் நிலத்தை எவனும் ஆட்டை போட முடியல. சேகர் பாபு வந்ததுக்கு முன்னாடிதான் கோயில் வீட்டுல உட்காந்துட்டு காலி பண்ண முடியாதுன்னு சொல்ல முடியல. கோயில் நிலத்தை, கோயில் வருமானத்தை அந்த கோயில் மக்களுக்காக நாட்டுக்காக பயன்படுத்துற ஒரு இந்து சமய அறநிலையத்துறை இந்தியாவிலே இருக்குன்னா அது நம்முடைய சேகர் பாபு தலைமையிலான இந்து சமய அறநிலையத்துறை தான் செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. ஆனா இவன் குன்றத்துல பெரிய குன்றத்தை காப்பு, குன்றத்துல என்னடா கோளாறு, ஏய் என்னடா கோளாறு அதை சொல்லுங்கடா, நாங்க அங்கதான் ஏத்துவோம். சரி, ரவிக்குமார் போய் அந்த இடத்துல ஏத்துறதுக்கு அனுமதி கொடுத்தா அப்புறம் நாங்க இன்னொரு முருக பக்தன் அடிப்படையில நாங்க இங்க ஏத்துறோன்றோம். இன்னொரு இடம் இருக்கு, அதை காட்டுறான். இன்னொரு பெட்டிஷன் இன்னொரு இடத்தை காட்டுவேன். சுத்தி சுத்தி தீப ஏத்தி தெரிய வேண்டியதா. அங்க தலைமை அர்ச்சகர் நீங்க ஆகமிதின்னு வாங்க, இந்து தர்மம்ன்றாங்க, மனு தர்மம்ன்றாங்க. இல்லை, ஆகமிதி தலைமை அர்ச்சகர் என்னடா சொல்றாருன்னு கேட்போம்டா, உங்க பேச்சை கேட்டுன்னு கேட்டா அவர் என்ன சொல்றார்? ராஜா அர்ச்சகர் கார்த்திகை நட்சத்திரத்தின் போதுதான், அது பிறக்கும் போதுதான், அது பிறந்து ஒரு நொடியானாலும் தீபம் ஏற்றக்கூடாது, அதுக்கு முன்னாடியும் ஏற்றக்கூடாது, அந்த நேரத்தில் தான் ஏற்ற வேண்டும், இல்லாட்டினா அபசகுணம் ஆகிவிடும் அப்படின்றாரு. அப்ப அவர் பேச்ச கேட்கிறதா, ரவிக்குமார் பேச்ச கேட்கிறதா, நீதியரசு GR Saminathan பேச்சு கேட்கிறதா? இப்படி ஆளாளுக்கு ஒரு பேச்சை கேட்டா நாட்டுல என்ன ஆகும்? இப்ப வந்து 20 வழக்குகள் நடந்திருக்கு. 1920 வந்து லண்டன் பிரிவி கவுன்சிலுக்கு போயிருக்காங்க. இன்னும் வந்து சைவமா வைணவமா பிரச்சனையே தீராம இருக்கு. காஞ்சிபுரம் யானைக்கு சண்டை போட்டுட்டு இருந்தாங்க அண்மையில கூட. பட்டைய யானைக்கு பட்டையை போடுறதா நாமத்தை போடுறதான்னு சண்டை, அதை தீர்க்க முடியாம இருக்காங்க. இவங்க ஒழுக்கமா ஏத்தி மக்கள் வந்து thiruparamkundram முருகனுக்கு வழிபட்டுக்கிட்டு இருக்காங்க. இங்க தகராறு பண்ணியே தீரணும். இந்த தர்கா ஒரு கண்ணு வச்சு எப்படியா இடிக்கணும்னு 100 கோடி ரூபாய் அதுக்கு அலாட்மெண்ட் பண்ணியிருக்காங்க. h raja கையில கொடுத்ததாக எனக்கு அதிகாரப்பூர்வமான தகவல். அவன் வீட்டுல வச்சுட்டு கொஞ்சம் அவன் ஏற்கனவே பாஜக காரைக்குடி சிவகங்கை மாவட்ட காரைக்குடி தேவகோட்டை பாஜக காரன் பூரா போன சட்டமன்ற தேர்தலோட கூண்டோட விளையிட்டாங்க. நான் சொல்ல ஆதாரப்பூர்வமான தகவல். களவாணி பையன் h raja வேணும் சொல்லிட்டு திருட்டு பையன் மொல்ல மாதிரி பையன் அவன் தேர்தலுக்கு கொடுத்த பணத்தை பூரா வீட்டுல கொண்டு வச்சு மாடு வாங்கியிருக்கான். மாடா வாங்கி வச்சு வீட்டுல மாடை கட்டி பசு மாடை கட்டிக்கிட்டு நெய்யும் பருப்புமா தின்றுக்கிட்டு மோரும் தயிருமா சாப்பிட்டுக்கிட்டு இவங்களுக்கு பூரா வெறும் காப்பியை போட்டு கொடுத்துருக்காங்க. அது வெளியே வீட்டுக்கு கூட்டு போக மாட்டான். எந்த யாராவது ராஜா நடுவிட்டு கூட்டு போவானா?
போறாரு இல்ல, ராஜா கூட சேர்ந்து குன்றத்தை காப்போம்னு போறாரு இல்ல. நம்ம சொந்தக்காரன் பூரா இல்லை ராஜா வீட்டுக்கு உட்காந்து உங்க நடு வீட்டு கூட்டுக்கு போய் சாப்பாடு போட சொல்றா பார்ப்போம். எச் ராஜாவை சொல்ல சொல்லுங்க, ஆட்டையை போட்டான். அதாவது பூரா பாஜக இருந்து விலகிட்டாங்க, அங்க இருந்து பூரா விலகிட்டாங்க. இப்ப 100 கோடி ரூபா கொடுத்துருக்காங்க. நான் நம்ம சொந்தக்காரங்க பழங்காலத்துல ஆர்ப்பாட்டத்துக்கு போறேன், ராஜா கூப்பிட்டா பின்னாடி போறோம்னு சொல்லிக்கிறேன். சும்மா 500 100க்கு போகாத. வருவா ராஜா மாதிரி வாங்க, ஒரு பசு கண்டை வாங்கி விடு, இல்ல சேர ஆட்டோ madurai க்குள்ள வாங்கி ஓட்டுங்க. பாவம் எத்தனை நாளைக்குடா அவன் போய் வெட்டியா போய் முருகா முருகான்னு கத்துனா முருகனும் தரமாட்டேன்றாரு. நாங்க போய் அதுக்கு பேசினா பகுத்தறிவான்றாங்க. என்னைக்குடா பேசினாரு ஆண்டாள் கலைஞர் பராசரி, என்னைக்குடா முருகன் உங்களை கூப்பிட போறாரு? அல்ல ராய முருகன் பேர்ல அரசியல் பண்றாங்க, முருகன் பேர்ல madurai யில கலவரம் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. அது இம்மையில விட மாட்டாங்க. அதனுடைய தொடர்ச்சி தான் நம்முடைய திருமாவளவன் அவர்களும் விடுதலை சிறுத்தைகளா அவங்க வரலாற்று கடமையை, அரசியல் கட்சி செய்ய வேண்டிய பணியை, அதுவும் இன்றியமையாத பணியை நேற்றைக்கு மிக பிரம்மாண்டமான முறையில அப்படியே சிங்க குட்டி மாதிரி சிறுத்தைகள் குட்டிகள் விடுதலை சிறுத்தைகள் நேற்றைக்கு madurai யில அப்படியே திரண்டு வந்த காட்சி, அந்த மாட்சி மிக பிரமாதம். அதுல திருமாவர்கள் ரொம்ப அற்புதமான கருத்தை சட்ட ரீதியாக சட்ட நுணுக்கத்தோடு எந்த மக்களும் பாதிக்கப்படாத வகையில் நம்ம பக்கம் இருக்கக்கூடிய நியாயத்தை மட்டும் மக்கள் மத்தியில ரொம்ப அழகா ரொம்ப பொறுப்புணர்ச்சியோட ஒரு தலைவர், இந்த காலத்தில் வாழுகின்ற தலைவர்களில் அற்புதமாக பொறுப்புணர்வோடு பேசுகின்ற தலைவராக திருமாவுடைய பேச்சு நேற்றைக்கு அமைந்திருந்தது. அதுல இறுதியாக அவர் ஒரு தெளிவாக ஒரு கருத்தை சொன்னார். தம்பி சைமன் seeman, தம்பி vijay யாருன்றதை நீங்க அடையாளப்படுத்திக்கிட்டீங்க. அது அந்த கருத்து ரொம்ப அற்புதமான கருத்து. நீங்க வந்து இதுவரைக்கும் நாங்க கூட வேற மாதிரி நினைச்சா, நீங்க தமிழ் தேசியம் பேசுறீங்கன்னு நினைச்சேன் சைமன் சீமான. ஆனா பெரியார் என்கின்ற கோட்டையை பார்ப்பன கடப்பாரை வைத்து நீங்கள் இடிப்போம் அப்படின்னு நீங்க சொல்லும் போது நீங்க யாருன்றதை நீங்களே மக்களுக்கு அடையாளப்படுத்திக்கிட்டீங்க. இதான் நானும் சொன்னேன். அப்ப நீங்க இந்துவுக்காக வாதாடுகின்ற RSS Sangh Parivar கூட்டத்துடைய ஆட்களாக செயல்படுகின்றோட சொல்லியிருக்காரு. அவங்க இந்துவா இல்ல. நான் அந்த இடத்துல என்ன சொல்றேன்னு கேட்டா, இந்துத்துவாக கோட்சேவாக இங்கே உருவெடுக்கிறார்கள் அப்படின்றத என்னுடைய கருத்து. அதுல இவரு இப்படி, அவரு பெரியார கொள்கை வழிகாட்டின்னு சொல்லிட்டு ஒருத்தர பெரியார ஒழிக அப்படின்னு சொல்லி ஒருத்தர் இறக்கி விடுறது, இன்னொருத்தரை வந்து பெரியார் என் கொள்கை வழிகாட்டின்னு சொல்லிட்டு இந்த திராவிட இயக்கத்தை சேதப்படுத்து. அழகா சொன்னாரு, திராவிட முன்னேற்ற கழகத்தை நீ கொள்கை எதிரின்னு சொல்றனாலயோ திமுகவை நீ ஒழிப்புன்னு சொல்றனால திமுக அவங்க தற்காத்துக் கொள்வார்கள் அந்த இயக்கத்தை. விடுதலை சிறுத்தைகளோ பசும்பொன் பாண்டியனோ அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற கழகமோ மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சியோ இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியோ தேசிய காங்கிரஸோ மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தோ திமுகவை அந்த கட்சியை காப்பாற்ற வேண்டிய கட்டாயத்தில் நாங்க இல்லை. நீ விமர்சனம் பண்ணு, ஆனா அந்த கட்சி தன்னை தற்காத்து கொள்ளும். 75 ஆண்டுகளாக சுனாமி அந்த கட்சிக்கு அடிச்சிருக்கு. எமர்ஜென்சியில் நின்ற கட்சி, அந்த கட்சிக்கு இல்லாத சோதனை வராத சோதனை எந்த கட்சியும் கிடையாது. ஆனா தற்காத்து கொள்ளக்கூடிய ஆற்றல் அந்த கட்சிக்கு இருக்கு. நாங்க ஏன் திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆதரிக்கணும்னா, நாங்க பேசுகிற கொள்கையிலை இந்த சமூக நல்லிணக்கத்தை, சமூக நீதியை, திராவிட சமூக நீதியை திராவிட முன்னேற்ற கழகம் பேசுகிறது. அப்ப நாங்க திமுகவை ஆதரிப்போம், ஓரடியில் நிற்போம். அழகான விளக்கம் இல்ல? தனிப்பட்ட திமுகவை நீ விமர்சனம் பண்றதுக்கு உனக்கு உரிமை இருக்கு. எதிர் விமர்சனம் பண்ணி அவங்களை தற்காத்துக் கொள்ளக்கூடிய தகுதியும் ஆற்றலும் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு உண்டு. ஆனா எங்களை வந்து நீ திமுக ஊப்பி அவங்க அப்படி இப்படின்னு சொல்லக்கூடாது. நாங்க அவங்க பேசுற சமூக நீதி, திராவிட முன்னேற்ற கழகம் தளபதி ஸ்டாலின் பேசுற சமூக நீதியை இடதுசாரி முற்போக்கு சிந்தனை நாங்க பேசும்போது நாங்க ஓரடி நின்றுதான் களத்தில் நிற்போம். அழகா ஒரு முடிவு, அருமையான முடிவை சொல்லியிருக்காரு. அந்த அடிப்படையில இடதுசாரி முற்போக்கு சிந்தனையாளர்கள் மதுரையை காப்போம் என்கின்ற சூழலை எடுக்கின்றான். எடுத்து எல்லா கட்சியும் மதுரைக்கு கொள் கொடுக்கின்ற போது நேற்று வரலாற்று கடமையை, ஒரு அருமையான கடமையை நம்முடைய தொல் திருமாவளவனும் விடுதலை சிறுத்தைகள் மதுரையில நிறைவேற்றியிருப்பதன் மூலமாக நாங்கள் யாருக்கு ஆதரவு, எங்கள் லட்சியம் என்ன, எங்கள் கொள்கை என்ன, எங்கள் பாதை என்ன என்பதை உலகிற்கு நேற்றைக்கு அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். அந்த அறிவிப்பு என்பது சிறுபான்மை மக்களுக்கு ஒரு பாதுகாப்பு அரணாக, madurai மத நல்லிணக்கத்தை விரும்புகிற மக்களுக்கு விடுதலை சிறுத்தையுடைய தோழமை நமக்கு இருக்கின்ற ஒரு தோழமை உணர்வை நேற்றைக்கு நம்முடைய தொல் திருமாவளவன் ஏற்படுத்தியிருக்கிறார்கள். அதை நான் madurai மண்ணின் மைந்தன் அடிப்படையிலும் அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பாகவும் நான் தொல் திருமாவளவனையும் நம்முடைய விடுதலை சிறுத்தை தோழர்களையும் பெரிதும் பாராட்டுகிறேன். உங்களோடு என்றைக்கும் சமூக நீதி களத்தில் துணை நிற்பேன் என்பதை நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், இதுல கூடுதலா பார்த்தோம்னா அந்த நிகழ்ச்சியில வந்து vck தலைவர் திருமாவளவனுக்கு வந்து வேல் கொடுத்தது வந்து தற்போது வந்து பேசுபொருளா ஏற்படுத்தியிருக்கிறது. அதாவது கடவுளே இல்லைன்னு சொல்லக்கூடிய ஒரு கட்சிக்காரர்களுக்கு எப்படி வேல் கொடுக்கலாம்னு ஒரு கருத்தை வைக்கிறாங்கல்ல.
வேல் என்றால் முருகனுக்கு மட்டும் வேல் இல்லை. முருகன் வந்து குறிஞ்சி மலை, மலை சார்ந்த இடமும் மலையும் தான், அதை சேர்ந்த கடவுள் தான். திருமா போன்றவர்கள் எங்களை போன்ற யாரு? குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை, 5 வகை நிலம் தான் tamilnaduல. இந்த 5 வகை நிலங்களில் பிறந்தவர்கள் வாளோடும் வேலோடும் பிறந்தவன் தான். நாங்க வாளோடும் வேலோடும் இருந்தவன் தான். வேட்டையாடி மனித சமூகம் பிறக்கும் போது வேட்டையாடி தான் நாங்க சாப்பிட்டுருக்கோம், எங்க முன்னோர்கள், எங்க மூதாதையர்கள். அதனால வேல் பிடிக்கிறதுக்கு தகுதி வீரம் உள்ளவர், வேல் பிடிக்க தெரிந்தவர் திருமா. அந்த வேலை எப்ப தூக்கணும், அந்த வேலை எப்ப வாள்ல சொருகணும்ன்றது திருமாவுக்கு தெரியும். அது அந்த ஆற்றல், அந்த தகுதி, வீரம் திருமாவுக்கு இருக்கு. அதுல வீரனுக்கு தான் வேல் கொடுக்க முடியும். வேலை தூக்க தெரியாத எச் ராஜாக்கு நீங்க வேல் கொடுக்குறீங்களா? அவன் வேலையும் தூக்க தெரியாது, மற்ற வேலையும் அவனுக்கு தூக்க தெரியாது. வேலுக்கு அவனுக்கு சம்பந்தமே இல்லை. வேலையே பார்க்காதே, வேலை பார்த்தாலே அழுகிறவன், வேலை பார்த்தாலே ரத்த கண்ணீர் வெடிக்கிறவன் h raja போன்ற ஆடிட்டர் குருமூர்த்தி போன்ற அமித்ஷா போன்ற ஆளுக்கு நீங்க வேல் madurai யில வச்சு கொடுக்கும்போது, tamilnadu ல கொடுக்கும்போது, வேலோடும் வாளோடும் பிறந்த சமூகம், பூர்வக்குடி சமூகம், விடுதலை சிறுத்தைகள் சமூகம், தமிழர்கள், திராவிடர்கள், அந்த பாரம்பரியத்துல வாளோடு வேலோடு வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய சமூகம். எங்க வீடுகள்லாம் கிராமத்துல வந்து பார்த்தா அந்த வாள் பெரிய வாள் இருக்கும், பழைய துப்பாக்கி இருக்கா, பூரா வேட்டை சமூகம். வேட்டை சமூகம் அந்த காலத்துல மிருகங்களுக்கு கண்டு ஓடும். மனித சமூகத்துல வந்து மிருகங்கள் இருக்கிற இடத்துல மனிதன் குடியிருக்கிற சூழ்நிலை வந்துச்சு. மிருகங்கள் வரும். அந்த மிருகங்களை விரட்டுவதற்காக மிருகங்களை வேட்டையாடி சாப்பிட்ட சமூகமாக அந்த சமூகமாக தான் பரிணாம வளர்ச்சி பெற்று வர்றான். ஆனா ஆடு மாடு மேய்க்க வந்த கூட்டம் தான் h raja கூட்டம், பார்ப்பன கூட்டம். நீ வந்து ஆடு மாடு குச்சியை வச்சு மேய்ச்சிட்டு வந்திருப்ப ஆடு மாடிய. நீ வேலை பிடிக்கணும்னு நினைக்கிற, அருவாளை தூக்கி காட்டுற. ரெண்டு அருவாளை உனக்கு எப்படி தூக்கணும்னு தெரியுமா? அருவாளை தூக்கிற அருவாளை எத்தனை எத்தனை சைஸ்ல தூக்கலாம்னு தெரியுமா உனக்கு? நீ ஏன் மீசை ஒட்டு மீசை வைக்கிற? ஓ அட்டக்கத்தி தூக்கு, அட்டக்கத்தியை பார்த்தா அரள்றவன் h raja. ஏன் தொல் திருமாவளவன் வாளோடு வேலோடு பிறந்த சமூகத்தில் பிறந்த ஒரு தலைவர். அதனால அவர் வந்து வேல் தூக்குறது, அவருக்கு வேல் கொடுக்குறதுலாம் ஒன்றும் தப்பு இல்லை. அதனால இதை விட இன்னொன்று என்னன்னு கேட்டா, அங்க இப்படி நாடகம் மாதிரி போட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்ப சங் பரிவார் கூட்டம், இந்து முன்னணி கூட்டம், RSS கூட்டம், சங் பரிவார் கூட்டம் நாடகத்தை டெய்லி நிறைவேற்றுறாங்க. இன்னைக்கு ஒரு அம்மா போயிருக்கு. நீங்க வேலோட போனதை சொன்னீங்க. இன்னைக்கு வேலு இல்லாம காவடி இல்லாம ஒரு அம்மா ஆடி இருக்கு. யாரு தெரியுதா? ஒரு நடிகை. நீ பேசுனா இப்படிலாம் பேசுறாங்கன்னு வாங்க. வேலும் பார்த்ததில்லை, காவடியும் பார்த்ததில்லை, காவடியும் தூக்குனது இல்லை, வேலும் பார்த்ததில்லைன்னு சொல்லலாமா அந்த அம்மாவை? அந்த அம்மா ஆடி இருக்கு. தெரியுது யாருன்னு?
தெரியும் தெரியும் சார்.
அந்த அம்மா ஆடுது. டெய்லியும் ஒரு நாடகத்தை போட்டுக்கிட்டு இருக்கீங்க. படிதாண்டா பத்தினிகளை வைத்து நீங்க ஒரு ஆட்டம் போடுறீங்க. அந்த ஆட்டத்தை நாங்க பார்த்துக்கிருக்கோம். உங்க ஆட்டத்தை நொறுக்குவதற்குத்தான் நேற்றைக்கு விடுதலை சிறுத்தைகள் கள அமைத்திருக்குது madurai யில். தொடர்ந்து மத முற்போக்கு கூட்டணி, மத நல்லிணக்க கூட்டணி நாங்கள் இருக்கின்ற வரை தமிழகத்தில் பாஜக சங் பரிவார் கூட்டம் தலை எடுக்க முடியாது. மீறி தலை எடுத்தால் அதான் வேல்.
நன்றி சார்.
நன்றி.